இன்று நாம் பார்க்க இருப்பது கடிதங்கள். எமது தேவை, நிலைமை, எண்ணம், விருப்பு வெறுப்பு முதலான பல்வேறு விடயங்களையும் பிறரோடு பரிமாறிக்கொள்ள பயன்படுகின்ற ஊடகத்தையே கடிதம் என்போம். பொதுவாகவே கடிதமானது இரண்டு வகைப்படும். ஒன்று உறவு முறை கடிதங்கள், இன்னொன்று தொழில்முறை கடிதங்கள். இந்த காணொளியிலே நாங்கள் பார்க்க இருப்பது தொழில்முறை கடிதம். தொழில்முறை கடிதமானது முகவரி, உள்முகவரி, விழிப்பு, தலைப்பு, உடல், நன்றி, முடிப்பு, ஒப்பம் ஆகிய 8 உறுப்புகளை தன்னகத்தே கொண்டது. முகவரி என்பது கடிதம் எழுதுபவரின் முகவரியையும், உள்முகவரி என்பது கடிதம் பெறுபவரின் முகவரியையும், விழிப்பு என்பது அம்மணி ஐயா, அதாவது கடிதத்தை பெறுகின்ற அலுவலகர் அல்லது உத்தியோகத்தர் ஒரு பெண்ணாக இருந்தால் அவரை அம்மணி என்றும், ஒரு ஆணாக இருந்தால் அவரை ஐயா என்றும், தலைப்பு என்பது எழுதப்படும் விடயம் தொடர்பான பொதுவான தலைப்பு இடப்படும். உடல் என்பது விடயம், அதாவது நீங்கள் எழுதப்போகின்ற விடயத்தை குறிக்கிறது. நன்றி என்பது கடிதம் எழுதி முடித்த பின்னர் நன்றி இடப்படும். அதன் முடிவில் எந்த நிறுத்தற்குறியீடும் இடப்படுவதில்லை. முடிப்பு தங்கள் உண்மையுள்ள, தங்கள் விசுவாசமுள்ள, தங்கள் கீழ்ப்படிவு உள்ள என்று அமைவது நல்லது. ஒப்பம் தமது கையொப்பத்தினை இடுவதும் தமது பெயரை தெளிவாக எழுதவும் வேண்டும். இத்தகைய உறுப்புகளை தன்னகத்தே கொண்டு அமைவதுதான் இந்த தொழில்முறை கடிதம் என்று சொல்லப்படுகின்ற அலுவலக கடிதம். பொதுவாகவே பாடசாலை காலத்திலும் பின்னர் எங்களுடைய வாழ்க்கை காலத்திலும் அல்லது தொழில் சார்ந்த தேவைகளுக்காகவும் இத்தகைய கடிதங்களை எழுத வேண்டிய தேவைகள் ஏற்படும். எனவே இந்த காணொளியின் மூலமாக உங்களுடைய தேவைகளை நீங்கள் அலுவலக கடிதம் சார்ந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதோடு இந்த காணொளியை பார்க்கின்ற பள்ளி மாணவர்கள் இதை பார்த்து பயனை பெற வேண்டும் என்பதுதான் இந்த Mozhitham வலையொலி தளத்தினுடைய பெருவிருப்பாக இருக்கிறது. நீங்கள் பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து அவர்களும் இதன் மூலமாக பயனடைய நீங்கள் உதவ வேண்டும் என்பதை இங்கே வினயமாக கேட்டு இன்றைக்கு இந்த குறுகிய காணொளியை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.